ஓம் நம சிவாய.
அருணாச்சலேஸ்வரனுக்கு, உண்ணாமலை தாயாருக்கு, அபித குஜாம்பாளுக்கு. அன்பார்ந்த அடியார் பெருமக்களே, பக்த கோடிகளே, இன்றைய சுப தினத்தில் ஆந்திராவிலிருந்து வந்திருக்கிற ராதாகிருஷ்ண ரெட்டி மற்றும் புவனேஸ்வர அம்மா அவர்கள் நினைவை ஒட்டி அவர்கள் இறைவனடி சேர்ந்திருக்கிறார்கள். இரண்டு பேரும் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள். அவருடைய நினைவை ஒட்டி இந்த நெல்லூர்லேருந்து வந்திருக்கிறவர்கள் இந்த அடியார்களுக்கும் அவை சார்ந்தவர்களுக்கும் போர்வை பெட்ஷீட்டு கொடுப்பதற்கு இசைந்துள்ளார்கள். அதன்படி 108 போர்வை வந்திருக்கிறது. இது யாருன்னா, இந்தியாவில் முதல் முறையாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கு உத்தரவின் பேரில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னதாக சாதுக்கள் மற்றும் நடைபாதைவாசிகளுக்கு ஓட்டுரிமை வாங்கி கொடுத்தோம். அதன் தொடர்ச்சியாக இரண்டாவது கட்டமாக ஓட்டு, அதாவது அரசாங்கத்தினுடைய உத்தரவின்படி எலெக்ஷன் கமிட்டியினுடைய உத்தரவின் அடிப்படையில் இன்றைக்கு இரண்டாவது கட்டமாக கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட நடைபாதைவாசிகள் இல்லை, அதாவது ஹோம்லெஸ் பீப்புள் என்று சொல்லக்கூடிய வீடு வாசல் இல்லாதவர்களுக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு இந்த பெட்ஷீட்டு கொடுக்குறோம். இது தொடர்ச்சியாக இந்த தொண்டு ஆனதை நிறைவேறி கொண்டிருக்கோம். இதுபோன்று வீடு வாசல் இல்லாத ஹோம்லெஸ் பீப்புள் எல்லாம் திருவண்ணாமலை வாழ் சாது சன்னியாசிகளுக்கு ஓட்டுரிமை கொடுப்பதற்கு அரசாங்கம் இதை இசைந்துள்ளது. அந்த தொண்டினை நாங்கள் ஒருங்கிணைத்து செய்து கொண்டிருக்கிறோம். அதன் வாயிலாக இன்றைக்கு பரிந்துரை செய்யப்பட்ட சாது சன்னியாசிகளுக்கு நாம் நமது ஓம் ஆத்மலிங்கேஸ்வரர் அறக்கட்டளை சார்பிலே இந்த பெட்ஷீட் என்பதை போர்வை ஜமுக்காலத்தை வழங்குகின்றோம். எல்லாம் வல்ல உண்ணாமலை உடனாகிய அண்ணாமலையார்த்தால் அந்த காலம் சென்ற இருவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்றும் அவர்கள் குடும்பத்திற்கு எல்லாம் வல்ல உண்ணாமலை உடனாகிய அண்ணார்களுடைய அருள் சென்று சேர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றோம். இதனால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான புண்ணியங்களும் இவ்வுலக உயிர்கள் மட்டுமின்றி எவ்வுலக உயிர்களுக்கும் சென்று சேர வேண்டும் என்று இந்த புண்ணியத்தை சமர்ப்பிக்கின்றோம். அண்ணாமலையாருக்கு. ஊனமுற்று முதல்ல உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும். நீங்க புறப்படலாம். வாங்கினவங்களே திருப்பி வரக்கூடாது. டோக்கன் உள்ளவங்களுக்கு தான் தருவோம். இல்லை இல்லை, சொல்ற பொதுவில்.
இல்ல,
யாரும் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. யாருன்னா கூப்பிட்டாங்களா?
இல்ல, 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 என்கிட்ட சொல்லிட்டு தான் போச்சு. நான் சாப்பாடு
கொடுத்துட்டு தானே போகணும். வைங்க, நில்லுங்க, வரேன். Token, token, token.